உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான்.
அன்பார்ந்த தமிழர் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் என்ற தொகுப்பை தொடர்ந்து கலைஞர் ஒரு சகாப்தம் என்ற தொகுதியிலே இருந்து இன்றைக்கு நாம் பகிர்ந்து கொள்ள விரும்புவது ஒரு சுவாரஸ்யமான செய்தி. அனைவருக்கும் தெரியும், கலைஞர் மிகப்பெரிய ஒரு ஞானி, கல்வி கேள்விகளிலே சிறந்தவர். ஆனால் கூட ஆரம்ப கட்டத்திலே பள்ளிக்கூடத்து தேர்விலே அவர் தேர்ச்சி பெறாமல் பத்திரிகையிலே அவர் நம்பர் விடுபட்டது. அது அவருக்கு மிகவும் ஒரு தாக்கத்தை, பாதிப்பை ஏற்படுத்தியது. அன்றைக்கு இரவு முழுவதும் அவர் தூங்கவே இல்லை. திண்ணையிலே படுத்துக்கொண்டார். வழக்கத்திற்கு மாறாக அவருக்கு தெரிந்துவிட்டது, நமக்கு பள்ளி இறுதி தேர்வு தோல்வியை கொடுத்திருக்கிறது, காலை செய்தி வரும் என்று. ஆகவே வீட்டிலே இருக்க அவர் விரும்பாமல் வீட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்று இரவு 2 மணி வரை தந்தையின் அருகில் அவர் முகத்தையே பார்த்து கொண்டே இருந்து எப்படி இவர்கள் தாங்கப் போகிறார்களோ என்ற ஒரு உருக்கத்தோடு அவர் அதிகாலையிலே எழுந்து நடந்து விட்டார். 7 மைல் தாண்டி வந்து திருத்துறைப்பூண்டிக்கு வந்து அங்கே தோப்புத்தோரை என்ற ஒரு ஸ்டேஷனில் இறங்கி அவருடைய நண்பர் வீட்டுக்கு செல்கிறார். அப்துல் ஹசன் காதர் என்ற ஒரு நண்பன் 4ஆம் படிவம் படிக்கின்ற பொழுது ஒன்றாக இருந்திருக்கிறார்கள். அவருடைய வீட்டிற்கு சென்றார். அவரை கண்டவுடனே கருணாநிதி என்று அவர் சத்தமிட்டு கூவி வரவேற்றிருக்கிறார். அதில் வீட்டிலே இருந்து விவரத்தை சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அவருடைய ஆப்த நண்பர், பக்கத்து வீட்டு நண்பர் தென்னனுக்கு ஒரு போஸ்ட் கார்டு போட்டிருக்கிறார். நான் இங்கே இருக்கிறேன், அப்பா அம்மாவிடம் சொல்லிவிடு என்று ஒரு போஸ்ட் கார்டு எழுத, தென்னன் இவரை பார்த்து இங்கே வந்து சூழலை கவனித்திருக்கிறார். அதற்கு பிறகு அங்கே இராணுவத்திற்கு ஆள் எடுத்திருக்கிறார்கள். அது இராணுவத்தில் சேரலாமா என்று கூட முதல்ல எண்ணி இருந்துட்டு அதற்குரிய உடல் வாகு இல்லை என்றால் கூட இதை வைத்தே ஒரு கற்பனை கதை தென்னனிடத்தில் போய் சொல்லி இப்படி சொல்லிவிடு வீட்டிலே என்று சொல்ல, நான் போய் பார்த்தேன், அவர் இராணுவத்திலே சேர்ந்து விட்டான். இராணுவத்திலே சேர்ந்து இனி இவரை வீட்டிலே தோல்வியோடு இருக்கக்கூடாது என்று இராணுவத்திலே சேர்ந்து விட்டான் என்று சொல்லிவிடு என்றான் என்று தென்னனே ஒரு கற்பனை கதையை சொல்லியிருக்கிறார். அவர்கள் நான் தான் பிறகு சொல்லி சரி கட்டி கூட்டிக் கொண்டு வந்தேன் என்று கொண்டு வந்ததால் வீட்டிலே அனைவரும் கேட்டு அழுது விட்டார். ஏனென்றால் இவர் ஒரே பையன், 3 சகோதரிகள். அந்த வேதனை நீங்கள் அப்படியெல்லாம் போக வேண்டாமப்பா என்று சொல்ல கலைஞர் அதை நெஞ்சுக்கு நீதியிலே சொல்லுகிறார். போகாதே போகாதே போர்க்களம் போகாதே என்று பாடாத குறையாக அவர்கள் ஓரளவுக்கு ஆறுதல் படுத்தி வைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னார். பிற்காலத்திலே ஏராளமான தமிழ் அறிவு செல்வங்கள் படித்து தண்டபாணி தேசிக பிள்ளைகள் வாழ்த்திலும் டாக்டர் இலக்குவனார் போன்ற தமிழ் மேதைகளுக்கெல்லாம் ஒரு தமிழ் கற்று புலவர்களுக்கெல்லாம் புலவராக, புலவர்கள் போற்றும் புலவராக அவர் திகழ்ந்தார் என்பது வரலாறு. நல்லது, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி.